ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்த ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது திருவடி மலர்களை நம் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்வோம். இந்த இணைப்பிலே இணைந்து கொண்டு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் அறிவிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது பணிவான நன்றிகளை, வணக்கங்களை, வாழ்த்துக்களை காணிக்கையாக்கி மகிழ்வோம். இந்த இணைப்பை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் இளையவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது மகிழ்ச்சியும் பாராட்டும் நன்றும் வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். வாழ்க வளமுடன். இன்றைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அது அழகா மலர்விழி சொன்னாங்க, அறிவுக்கான நாள் என்று சரஸ்வதி பூஜை என்று நம்ம வைத்திருக்கிறோம். சரஸ்வதியை நம்ம ஒரு குறியீடாக கல்விக்கு அதிபதி, கலைமகள் என்று சொல்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா விஜயதசமி குழந்தைகளை பள்ளிக்கூடம் சேர்த்துறது, ஏன்னா அறிவனோடு தொடர்புடைய விஷயங்களை செய்வாங்க. எனக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான செய்தி, ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி, அம்மா நான் இன்னைக்கு உட்கார்ந்து திருவாரூர் சென்ட்ரல் யூனிவர்சிட்டின்னு அந்த எம்ஓக்கு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றேன், நான் இதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு ஃபில்அப் பண்ணணும்ட்டு. அப்படி ரொம்ப காலமாகவே நம் பெரியவர்கள் நமக்கு இந்த நாளை அறிவை வளர்த்து கொள்வதற்கு உரிய நாளாக கொடுத்தார்கள். பாரதி இதை ரொம்ப அழகா சொல்றார். நம்ம நினைச்சுக்கிட்டோம் சரஸ்வதி பூஜைன்னா சின்ன வயசுல எல்லாம் நமக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியா இருக்கும், அப்பாடா புத்தகத்தை கொண்டு போய் வச்சிட்டோம்னா மூணு நாளைக்கு எடுக்க வேண்டாம் அப்படின்னுட்டு. அவர் சொல்றாரு, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, சரஸ்வதி பூஜையில புத்தகத்தை வச்சுட்டு மேல கொஞ்சம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டா சரஸ்வதி பூஜை முடிஞ்சதுன்னுட்டு. அது அல்ல. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, வந்தனம் இவட்கே செய்வதென்றால் வாழி அஃது இங்கு எளிதன்று கண்டீர். நீங்க நினைக்கிற மாதிரி வணங்குவது எளிதான வேலை இல்லை. சரஸ்வதியை போய் நீங்க எப்படி வணங்கணும்னு நினைக்கிறீங்க? மந்திரத்தை முணுமுணுத்து ஏட்டை அடுக்கி, ஏடுனா புத்தகங்களுக்கும் ஒரு பெயர், அப்படியே வரிசையா புத்தகங்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி மலர்கள் இட்டு சந்தனம் குங்குமம் வைப்பது இவள் பூசை அன்றாம். வேற எது சரஸ்வதி பூஜை? பாரதி சொல்கிறார், வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாததோர் ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல், கேடு தீர்க்கும் அமுதம் என் அன்னை கேண்மை கொள்ள வழி இவை கண்டீர். என்ன உயர்ந்த சிந்தனை பாருங்க. ஒவ்வொரு வீட்டிலும் கலை பிரகாசமாக இருக்கணும். ஏன்னா கலை என்பது மனிதனது உணர்வுகளை மென்மைப்படுத்துவது, மன வளக்கலை என்றுதான் அருட்தந்தை சொல்கிறார். சமையல் கலைன்னு சொல்றோம், என்ன பொருள்? காய்கறிகளை அப்படியே கீரையை பச்சையா சாப்பிடாமல் அதை பக்குவப்படுத்தி உண்பதற்கு உரிய பதமா கொடுக்கிற பொழுது சமையல் கலை. அதே போலதான் இந்த மனதை வளப்படுத்தும் கலை. மனம் வளமானால் வாழ்க்கை வளமாகும். பாரதி சொல்ற ஒவ்வொரு வீட்டிலும் இந்த கலை பிரகாசமாக இருக்கணும். அதே போல ஒவ்வொரு வீதியிலும் இந்த வாழ்க்கை கல்வியை கற்றுக் கொடுக்கிற ஒரு தவ மையமாவது இருக்கணும். ஒவ்வொரு ஊரிலும், ஒரு நாட்டில் உள்ள பல பல ஊர்களிலும் நகரங்களிலும் பள்ளிகளை தோற்றுவிக்கணும். இப்படி ஒரு கல்வி இல்லாத ஊரை தீ வச்சு கொளுத்துங்கிறார் பாரதி. இதுதான் சரஸ்வதி பூஜை. அறிவு என்ன பண்ணும்? நம் வாழ்க்கையில் உள்ள அத்தனை துன்பங்களையும் போக்கும், கேடு தீர்க்கும் அமுதம் என்று சொல்கிறார் அறிவை. அந்த அறிவை நீங்கள் நட்பாக்கிக் கொள்வதற்கு என்ன வழி? ஒவ்வொருவரும் நாளும் நாளும் படித்து இந்த அறிவை உயர்த்தி கொண்டே வரணும். அதற்குத்தான் அருட்தந்தை மனவள கலை கொடுத்தார். நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம், அறிவுங்கிறது ரெண்டு வகையில வளரும். ஒன்று கல்வி, இன்னொன்று கேள்வி. படிக்க நேரம் இல்லைனாலும் இந்த மாதிரி உயர்ந்தவர்களது அருட்தந்தை போல ஞானிகள் மகான்களது கருத்துக்களை கேட்பது, அந்த கேள்வியின் வாயிலாகவும் அறிவை உயர்த்தி கொள்ள முடியும். அது போல எங்க வாய்ப்பு இருந்தாலும் சத்சங்கங்களை தவற விடாதீர்கள். அதுவும் அறி அறிவை வளர்த்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான வழி. தெய்வ புலவர் திருவள்ளுவர் கூட நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்? கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஆக படிக்கணும். அதுவும் எப்படி படிக்கணும்? குற்றமற்ற நூல்களை. எது படிக்கணும்னு தெரிஞ்சு படிக்கணும். ஏன்னா வாழ்நாள் ரொம்ப குறுகியது. அவ்வை பாட்டி சொன்ன மாதிரி கல்வி கரையில கற்பவர் நாள் சில, நமக்கு இருக்கிற நாட்கள் கொஞ்சம், அதுல தேர்ந்தெடுத்து படிக்கணும். அப்படி படிக்கிறதை ஆழமா படிக்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க, அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். Jack of all master of none என்ற ஒரு பழமொழி உண்டு. எல்லாத்த பத்தியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது அல்ல அறிவு. ஏதாவது ஒன்றை எடுத்து ஆழ்ந்து படிக்கணும். அதுவும் இன்றைக்கு ஆழியார் அறிவு திருக்கோவில்ல நாங்க சரஸ்வதி பூஜை செய்தோம். எப்படி செய்தோம்? அருட்தந்தை காட்டிய வழி லைப்ரரி தான் சரஸ்வதி பூஜை கொண்டாடுறதுக்கான இடம். அங்க அழகா அருட்தந்தையினுடைய ஒரு போட்டோ வைத்து எல்லோரும் அமர்ந்து ஒரு தவம் செய்து, அதன் பிறகு இன்றைக்கு பாருங்க அருட்தந்தை எவ்வளவு ஒரு அற்புதமா இந்த நாள் அமைச்சு கொடுத்தாருன்னு. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய மேக்ஸ் ப்ரொஃபசர், அவருடைய மனைவியே சென்னை தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியோட கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ். ரெண்டு பேரும் சரியா பூஜை நேரத்துக்கு உள்ள வந்தாங்க. அதுவும் எப்படின்னா, அவங்க காலையில கிளம்புறப்போ என்கிட்ட சொன்னாங்க, வழியில கொஞ்சம் குழந்தைங்க எல்லாம் சைட் சீயிங் பார்த்துட்டு அப்புறம் நாங்க வரோம்னாங்க. நான் சொன்னேன், நாலு மணிக்கு நாங்க பூஜை வச்சிருக்கோம், உங்களுக்கு முடியும்னா கலந்துக்கோங்கன்னுட்டு. அதுதான் அந்த அந்த கல்வியினுடைய மதிப்பு தெரிந்தவர்கள்ன்ட்டு. அவங்க அவங்க she is a controller of examination, Tamil Nadu open university இல்லைங்களா. மேடம் உடனே சொல்லிட்டாங்களாம் குழந்தைங்களை பார்த்து, எங்க பாரு நோ சைட் சீயிங், நேரா போறோம், சரஸ்வதி பூஜை கலந்துக்கிறோம், ரிட்டர்ன் திரும்பி போற பொழுது நாளைக்கு வேணா நம்ம எது வேணா பார்த்து கொள்ளலாம்.
அதனால சரியா வந்தார்கள். அதை விட ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி, ஒரு இளம் நீதிபதி, இன்னும் சொல்ல போனா நீதிபதிகள் நடுவிலேயே என்கிட்ட சொல்லுவாங்க, ரொம்ப ஜீனியஸ்மா, எப்பொழுதும் படிச்சுக்கிட்டே இருப்பாருன்ட்டு. அவரும் சரியா பூஜைக்கு வந்து கலந்து கொண்டார். இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது இங்க ஆழியார் அறிவு திருக்கோவில்ல. அப்பொழுது உண்மையாலுமே நாங்கள் அருட்தந்தையை மீண்டும் மீண்டும் பணிந்து வணங்கினோம். அவர் ஒருவரது எண்ணத்தினுடைய ஆற்றல், வலிமை எவ்வளவு உயர்ந்தவர்களை, நல்லவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறது பாருங்க. அருட்தந்தையே சொல்லுவாங்க ஒரு இடத்துல, நன்றி என கொண்டவற்றை நான் முடிக்கும் பேற்றால் நல்ல அறிஞர் பலர் தங்கள் நட்பை என கழிக்கின்றார். இன்றும் அது தொடர்கிறது. அவரது அந்த நல்ல விஷயங்களை நாம் செயல்படுத்தணும்னு நினைக்கிற பொழுது நல்ல அறிஞர்கள் பலர் நம்மை தேடி வருகிறார்கள். எனவே இப்போ அறிவை உயர்த்தி கொள்வதுதான் நமக்கு முக்கியம். திருவள்ளுவர் சொன்னதை விட அருட்தந்தை ஒரு படி மேல போய், திருவள்ளுவர் என்ன சொன்னார்? நன்கு படி, ஆழமாக படி, படித்ததன் படி நட. அருட்தந்தை சொல்கிறார், அதற்கும் மேல ஒரு படி, நீ படி, படித்ததன் படி நட, அதே சமயம் நீ படித்த இந்த அறிவின் உயர்வை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள். கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல் இன்றைக்கு ரொம்ப தேவைப்படுகிறது சமுதாயத்தில். நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய அறிவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பெரிய மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்க வேண்டாம், பிஹெச்டி படிச்சிருக்க வேண்டாம், ஒரு உடற்பயிற்சியை ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னாலே அது ஒரு மிக மிக மேன்மையான விஷயம். ஒருவரது உடல் ஆரோக்கியம்தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவோம். அது போல, ஏன்னா இன்னைக்கு சரஸ்வதி பூஜையோட நம்ம பெரியவர்கள் ஆயுத பூஜையும் இணைச்சு வைக்கிறாங்க. ஏனெனில் தொழில் எப்போ சிறக்கும்? ஆயுதங்கள் சரியாக இருந்தால். இதனை இதனால் இவன் முடிக்கும், அந்த கருவி சரியா இருக்கணும். அப்போ மனித பிறவியின் நோக்கம் இறை உணர்வு பெறுவது, அதற்கான கருவி இந்த உடல். இந்த உடல் நலம் தான் முதன்மையாக நாம் கருத வேண்டியது. அதனாலதான் திருமூலர் சொன்னார், உடம்பார் அழியின் உயிரால் அழிவர் என்று. அப்போ நம்முடைய ஆயுதம் எது? இந்த உடல், மனம், உயிர். இந்த மூன்றுக்கும் பயிற்சி கொடுக்கிற ஒரே இடம் அறிவு திருக்கோவில். நம்ம அறிவு திருக்கோவிலுக்கு சென்று நம்முடைய உடலை மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு நம்மால முடிந்தவரை இந்த கல்வியை கொண்டு போய் சேர்த்தணும். இன்றைக்கு பாருங்க, நான் அந்த Tamil Nadu open university controller of examination மேடத்துக்கிட்ட சொன்னேன், மேடம் நீங்க நிச்சயம் எங்க மாஸ்டர் டிகிரி படிக்கணும்ட்டு. அவங்க உடனே சொல்லிட்டாங்க, தாராளமா மேடம், நான் போனதும் அப்ளிகேஷன் கொடுத்துட்றேன்னுட்டு. சென்னை சென்டருக்கு நான் வந்து நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேங்க மேடம்னு. அது போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நீதிபதி வந்தாங்க, திருப்பூர் மாவட்ட சிறப்பு நீதிபதி பாலு ஐயாவோட வைஃப் சொல்லிட்டாங்க, மேடம் நான் ஜாயின் பண்றேன். ஆக நீங்க சொல்லுங்க, எடுத்து நமக்கே தெரியாது அவங்க சேருவாங்க சேரல, நாமா முடிவு பண்ண வேண்டாம். எடுத்து சொல்லும் பொழுது நிச்சயமாக, ஏன்னா இந்த அறிவு, அதுவும் இந்த போல உயர்ந்தவர்கள் கிட்ட இந்த அறிவு பரவும் பொழுது சமுதாயத்திற்கு அது மிகப்பெரிய நன்மையை செய்யும். ஏன்னா நீங்களும் நானும் சொன்னால் கேட்பதை விட ஒரு நீதிபதி சொல்லும் பொழுது உலகம் அவரை திரும்பி பார்க்கும். அதனாலதான் பாருங்க, மதிப்பிற்குரிய நமது உலக சமுதாய சேவா சங்க தலைவர் இந்த திருப்பூர் சிறப்பு மாவட்ட நீதிபதி அவர்கள் பையன் திருமணத்துக்கு அவர் பத்திரிகை கொடுக்க போனதும் அவர் சொல்லியிருக்கார், நான் கட்டாயம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து நீதிபதி மகிழ்ச்சியோட பகிர்ந்து கொண்டார். மேடம் ஐயா வரேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சார் ஒரு மரியாதைக்கு சொல்லியிருப்பார் சார், நீங்க அதை அப்படியே நம்புறதா அப்படின்னுட்டு. ஆனால் இங்க ஆழியார் வந்த பொழுது தலைவர் அவர்கள் என்னிடம் தனிமையில் பேசுற பொழுது சொல்றாங்க, நான் அந்த திருமணத்துக்கு போயிட்டு வரேன்மான்ட்டு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. பாருங்க, அவர் எப்படி வந்து அந்த கற்றாரே கற்றாரே காமுறுவர்னு சொல்லுவாங்க, உயர்ந்தவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்கள் எல்லாம் இருக்கணும். ஏன்னா அவருடைய அந்த உரை கேட்டுதான் நிறைய நீதிபதிகள் ஆழியாருக்கு வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நீதிமன்ற வளாகத்திலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யோகா டே என்றால் நம்முடைய மனவளக்கலை மன்றம் பக்கத்துல இருக்க தொடர்பு கொண்டு அவர்கள் கோர்ட்ல யோகா டே செலிப்ரேட் பண்றாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயங்கள். அருட்தந்தையை நமக்கு நினைச்சு நினைச்சு பிரமிப்பாதான் இருக்கு. எத்தனை ஆழமாக நினைத்தார். அவரே சொல்வார் உலக சமாதானத்துல, உற்று உற்றும் ஆராய்ந்தேன் உறக்கம் விட்டும், எப்ப படுப்பேன் எப்ப எழுந்திருப்பேன்னே தெரியாது. இப்படி தன்னை ஒடுக்கி கொண்டு தன்னுடைய உடல் பொருள் ஆவி என்ற மூன்றையும் நம்முடைய நன்மைக்காக வழி வழியாக தொடர்ந்து வரும் மனிதகுல மேன்மைக்காக அர்ப்பணித்த மகான் அவர். நம்மெல்லாம் உண்மையில என்ன தவம் செய்தோமோ அவரோட தொடர்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு எத்தனை பிறவியில் புண்ணியம் செய்தோம்னு தெரியாது. கிடைச்சதை கெட்டியா பிடிச்சுக்கலாம். அவரை குருவை மட்டும் பிடிங்க, நீங்க வாழ்க்கையில உயர்ந்து வந்துருவீங்க. அப்படி ஒரு அற்புதமான குரு அவர் நமக்கு. குருவை பிடிப்பது என்றால் அவர் காட்டிய வழியில் நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். சதா சர்வகாலமும் குருவை பார்த்து கொண்டே இருப்பது அல்ல, ஆனால் அதுவே கூட உங்களை உயர்த்தும். இன்றைக்கு எனக்கு ஒருவர் சொன்னார், பிரம்ம ஞானத்தில் அனுபவ உரை பேசும் பொழுது, அவர் திருப்பூர்ல ஒரு கார்மெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ற பொழுது ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்குமா, ரொம்ப மனசு சோர்ந்து போயிருப்பாராம். அப்போ அவருக்கு இந்த அருட்தந்தையினுடைய போட்டோ ஒண்ணு, அவர் தங்கி இருந்த ஆஹ் பேயிங் கெஸ்ட்ன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒரு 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 வீட்டுல ஒரு பகுதியில அவருக்கு கொடுத்திருக்காங்க. அந்த வீட்டுல இருக்கவங்க மனவளக்கலை பயிற்சி செய்யறதுனால இவருக்கு கொடுத்த அறையில சுவாமிஜி போட்டோ மாட்டி இருந்திருக்காங்க. இவர் சொல்லுவார், அந்த கண்கள் அதில் உள்ள அந்த அருள் என்னை எதுவோ செய்யும். நான் வந்து ரொம்ப சோர்ந்து ரொம்ப தரவுலி எக்ஸாஸ்டர்ன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அப்படி மாதிரி ஒரு ஒரு மனம் எல்லாம் கலைத்து போய் வரும் பொழுது நேரா போய் அந்த போட்டோல நின்னுப்பேன். அவர் அந்த வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு, இப்ப நமக்கு அழகா ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க. அந்த இரண்டு கைகள்லயும் போய் இவரோட உள்ளங்கையை வச்சிருவாராம். வச்சுட்டு அந்த கண்களையே பார்த்துட்டு நிப்பாராம். எனக்கு முன்ன பின்ன இவரை யாருன்னு தெரியாது. அப்ப பார்த்துட்டே இருக்க பொழுது எனக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும் கொஞ்சம் கொஞ்சமா என் மனசுல, இந்த மாதிரி நீ கஷ்டப்பட மாட்ட வாழ்நாள் முழுவதும், உனக்கு இதுல இருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். அப்படியே நான் போய் தூங்கிருவேன். அதுக்கப்புறம் தான் டிஆர்பி கிளியர் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு ராஜபாளையத்துல கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹையர் செகண்டரி டீச்சரா இருக்கேன்னு வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட இன்னைக்கு பிரம்மஞான மேடையில் பகிர்ந்து கொண்டார். அப்ப பாருங்க, அந்த குரு தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும் அருட்தந்தை. பிறவி பயனையே நல்கும் என்றால் இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்க்காதா? அதனால நல்ல நம்பிக்கையோடு அருட்தந்தையின் வழியில் நீங்க நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளமாகும் என்று சொல்லி இந்த முன்னுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. வாழ்.